ஜோதிட இளவரசி, கைரேகை நிபுணர், நம்மளுடைய ஜோதிட ஆசிரியரும் கூட எங்களுடைய திருப்பூர் சகோதரி சார்பில் அவங்க ஜோதிட வகுப்புகள் நிறைய எங்களுக்காக எடுத்திருக்காங்க. நம்மளோட ராஜலட்சுமி அவர்கள் பல்லடத்துலேருந்து வந்திருக்காங்க. அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க மேம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஆதியும் அந்தமும் முதலும் முடிவுமான சிவபெருமானை வணங்கி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்தின் நிறுவனர் ஈஸ்வரி ராஜ் மற்றும் கவிதா சக்திவேல் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு அழைப்பாளர் சுந்தரராஜன் சார் அவர்களுக்கும் கௌரவ அழைப்பாளர் பாலமுருகன் சார், பிரகாஷ் சார், அமர்ந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர் சிவசூரியன் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ONLINE ASTRO KARUR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேங்க. இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் சாபமும் நிவர்த்தியும் அதற்கான பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பு. ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் காரணம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது கணக்கு இல்லைங்களா? அந்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய ஜனனம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் சரிதான், அவங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ரொம்ப ரொம்ப கொடுப்பனையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத தெரியப்படுத்தும் பாவம் அப்படிங்கிறது எது எடுத்துக்கிட்டிங்கன்னா பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவகம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெனட்டிக் எங்கேருந்து வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய பூர்வீகம் சார்ந்து தானே அவங்களுடைய ஜெனட்டிக் இருக்கு அப்படிங்கிறது தான் முதல் கருத்து அப்படிங்கிறது அவங்களுடைய ஜெனட்டிக் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ அவங்களுடைய பிறவி எதை நோக்கி இருக்கு? இப்போ இந்த உலகத்துல இந்த ஜனனம் எடுத்தக்கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எதை நோக்கி அவங்களுடைய ஜனனம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், எடுத்து சொல்றதுக்கான ஒரு விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு கேதுக்கள் தான். இந்த பிறவியில அனுபவிக்கக்கூடிய நன்மை தீமைகளை முதல்ல ஒரு ஜாதகத்துல எடுக்கிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுவும் கேதுவும் தான். இப்ப சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுவோட தத்துவத்தை குறிக்கும். கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேதுவோட தத்துவத்தை குறிக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு விஷயமுமே ஜாதகத்துல அந்த 12 கட்டத்துல எந்த இடத்துல ராகு கேதுக்கள் அமர்ந்திருந்தாலும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். எதன் ரீதியாக பிரச்சனை கொடுக்கும்? லக்னத்துல அமர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இரண்டாம் பாவகத்துல அமர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்துல அமர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பலன்களை வந்து என்ன பண்ணுவாங்க, பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாங்க. ஆனாலும் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெடுபலன்கள் அப்படிங்கிறது எந்த பாவத்துல அமர்ந்திருக்காங்களோ, எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறாங்களோ அதை நோக்கி அவங்களுடைய கெடுபலன்கள் கட்டாயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் விதி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் இட்ட சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, முன்னோர்கள்ட்ட இருந்து ஏன் நம்மளுக்கு வருது, அந்த பரம்பரைட்டேருந்து ஏன் நம்மக்கிட்ட வருது, நம்ம எந்த தப்பையுமே செய்யலையே. இப்போ எனக்கு கூட நேற்று ஒரு ஜாதகர் ஃபோன் பண்ணாரு, 32 வயசு கரெக்டாக. மேடம் எனக்கு வந்து குடிப்பழக்கம் இல்லை, நல்லா வந்து பொருளாதாரம் நல்லா சம்பாதிக்கிறேங்க மேடம், நல்லா ஒர்க்கில் இருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன், ஆனாலும் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்துட்டு லேட் ஆகிக்கிட்டே போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். சரி, திருமணத்திற்குரிய பாவம் எங்கே இருக்குது, திருமணத்திற்குரிய காரகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன் ராகு சேர்க்க, இரண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, திருமணத்தை லேட்டாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம். அப்போ லக்னத்திலே சனி பகவான். இப்போ ராகு கேதுக்கள் பெரும்பான்மையான கோபத்தையும் சாபத்தையும் சொன்னா கூட இந்த வாழ்க்கையில அவங்க எந்த அளவுக்கு அனுபவிக்கணும் அப்படிங்கிற அளவுகோலை யார் கொடுக்குறார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் தான் கொடுக்குறாங்க. சனி பகவான் தான் அந்த அளவுகோலுக்காக காரகன். நீதி, நேர்மை இதுக்கெல்லாம் காரகம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். ஸோ இந்த ஜென்மத்துல இவன் இவ்வளவு அனுபவிச்சா போதும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கிறவர் இந்த சனி பகவான். அப்போ ராகு கிட்ட இருந்து வரக்கூடிய கர்மாக்கள், கர்மா குவியல்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஜென்மத்துல நீ அனுபவி, அடுக்க அடுத்ததுல அனுபவி, அதுக்கு அடுத்ததுல அனுபவின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாரு, டிரான்சிட் பண்ணி கொடுக்குற வேலையை செய்யக்கூடியவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் தான். சரி, இந்த ராகு கிட்ட இருந்துட்டு எப்படி நம்மளுக்கு வந்து கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தகப்பன் சொல்லக்கூடிய இடம் 9, தகப்பனுக்கு தகப்பன் சொல்லக்கூடிய இடம் 9க்கு 9. அப்போ பூர்வ புண்ணியம் அங்க 5 வேலை செய்யுது இல்லையா? 5ன்னு எடுத்துக்கிட்டோம்னா குல தெய்வம் அப்படிங்கிறது 5 தான், முன்னோர்கள் அப்படிங்கிறது 5 தான். அப்போ முன்னோர்கள் செஞ்சது நமக்கே வருதுங்கன்னா, இப்போ உங்க தாத்தா நீங்க ஒரு சொத்து வாங்கி போட்டிருக்காங்கன்னா பேரனாகிய நீங்க அதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க இல்லையா? அதே போலதான் அந்த தாத்தா செய்யக்கூடிய கர்மங்களா இருக்கட்டும், நிவர்த்திகளா இருக்கட்டும், பூர்வ புண்ணியங்களா இருக்கட்டும், புண்ணியம் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க எந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக அந்தந்த நேரத்துக்கு கிடைச்சிரும். அதாவது பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய வயசுல கரெக்டான படிப்பு படிப்பாங்க, திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்துல அவங்களுக்கு 25 26 வயசு அப்படிங்கும் போதுல கரெக்டாக பொண்ணு அமையும். அதுக்கு அடுத்தது நிரந்தர வேலை, அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைகள், இதெல்லாம் வந்து சரிவர ஒரு மனுஷாளுக்கு அமைஞ்சிட்டு போயிட்டே இருந்தாலே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாக்கியம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொத்து இருக்கு, நிறைய சொத்துகள் இருந்தாலும், நிறைய வீடு வாசல்கள் இருந்தாலும், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh 2 lakh வந்துட்டு சம்பாதிச்சாலும் கூட இந்த காலகட்டங்களில் எனக்கு வந்து திருமணம் வந்துட்டு நடக்க மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை என்ன பண்ணணும், செக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். சரி, 5ஆம் இடத்துல வந்து ராகுவே வந்து உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பூர்வீகத்தையே விட்டு வெளியில வந்து வசிக்கக்கூடிய தன்மையை தான் ஜாதகருக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான். அவங்களோட குலதெய்வத்துக்கு எப்போ போறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கணக்கே இல்லை. சில பேர் வந்து மறந்துடுறாங்க, குலதெய்வமே எங்களுக்கு தெரியலங்க, எங்களோட பூர்வீகமே மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு கூட இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறவர் வந்துட்டு என்ன பண்றார், சொல்றார். அதோடைய சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம கேட்டோம்னா சொல்லுவாங்க, உங்க தாத்தாவோடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா, எங்க தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி 2 பேர்த்தையுமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் வந்து ஒரு வீட்டில் வந்துட்டு அக்கா தங்கச்சி 2 பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் அவங்க சந்தோஷமா இருந்தாங்களா இல்லையாங்கிறத அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா தான் என்ன பண்ணும் தெரியும். ஆனா அந்த காலத்துல அது வந்து என்ன பண்ணிட்டாங்க, சகஜமா போயிருச்சு, 2 கல்யாணம் 3 கல்யாணம் பண்றதெல்லாம். அப்போ அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை அவங்களுடைய தாத்தா செய்த கர்மாக்கள், அதாவது பெண்கள் ரீதியாக அவங்க தாத்தா செய்த கர்மாக்களை வந்து ஈஸியா என்ன பண்றாங்க, எடுத்து சொல்றாங்க. அப்ப இந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு இவங்களுடைய பேரனுடைய அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது அது அப்படியே கனெக்டிவிட்டி ஆகுது, கரெக்டான பொண்ணு அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்ப அந்த பெண்கள் ரீதியான சாபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கிட்ட இருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி இந்த பேரம்பேத்திங்களுக்கு வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். இப்போ சாபம் அப்படிங்கிறது இப்ப ராகு எப்படி என்ன பண்றாரு, அவருடைய வாய் பெருசு, அப்போ எதை எடுத்தாலும் வேகமா போய் என்ன பண்ணிடுறாரு, கொத்திடுறாரு. அந்த நிமிஷத்துக்கு அது தெரிந்துருது. ஆனா கோபம் என்ன பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கேதுவோட காரகத்துவத்துல அது என்ன பண்ணும், அப்படியே வால்ல பெரட்டி அடிக்கும். அதுதான் என்ன பண்ணும், கோபமா மாறும் அப்படிங்கிறது. அப்ப யாருக்கிட்ட வந்து கோபம் வாங்கக்கூடாது, கோபமா வந்து சாபம் வாங்கக்கூடாது அப்படின்னா முதல்ல வந்து பெண்கள்கிட்ட சாபம் வாங்கவே கூடாது. யாரா இருந்தாலும் சரிதான், பெண்கள்கிட்ட சாபம் வாங்கவே கூடாது. ஒரு பொண்ணோட அழிவுக்கு இவங்க வந்து காரணமா இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து ஒரு குடும்பத்தை வந்து கெடுக்கக்கூடாது. இந்த காலகட்டங்கள்ல வந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து அதுதான் வந்து அதிகமாகவே கொடுக்குது. ஒரு குடும்பத்தை கெடுத்து இவங்க போய் வாழ்றது, அது ஆணா இருந்தாலும் சரிதான் பெண்ணா இருந்தாலும் சரிதான், மற்றவங்களோட குடும்பத்தை இன்டர்ஃபியர் ஆகி அந்த பொண்ணோடைய கண்ணீருக்கு காரகமாக இருக்கிறது. இப்போ வேணா நல்லா இருக்கும், ஆனால் உங்களுடைய பரம்பரையை கண்டிப்பாக பாதிக்கக்கூடியதாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். அதனால யாருடைய சாபத்துக்கு ஆளாகக்கூடாது, பெண்களுடைய சாபத்துக்கு மெயினாக ஆளாகவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த கர்மா வந்து பார்க்கும்போது சரி ராகு வழியில வருது அப்படின்னா தாத்தா வகையில மட்டும்தான் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாய் வகையிலையும் அந்த கர்மாக்கள் வந்து சம்மந்தப்படும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன் ராகு சேர்க்கை எடுக்கும் பொழுது தாய் வழியில் வந்த கர்மாக்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், எடுத்து சொல்லணும். அதுவும் 8ஆம் இடமாம்லாம் மாறி போச்சுன்னா அப்பா அம்மாவுக்கும் குழந்தைக்கும் ஒத்தே வராது. அம்மா கூட குழந்தை இருக்கிறதுக்கு என்ன பண்றது, சான்ஸே இல்லாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து வந்துரும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோபத்தையும் சாபத்தையும் எடுத்து சொல்லக்கூடியதாக தான் இருக்கும். அப்போ இதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து கழிக்கிறது, அதுதான் பெரிய விஷயமே. இந்த கர்மாக்களை வந்து கழிக்கிறதுக்கு இந்த காலத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி செய்யறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி செய்யும் பொழுது இந்த உலகத்துல இந்த பூலோகத்துல இன்னொரு உயிர் ஜனனமாகும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கும் இன்னொரு உயிருக்கும் சேர்ந்து செய்யக்கூடிய உதவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பரம்பரையை வளர்க்கும். கண்டிப்பாக எந்த சாபமாக இருந்தாலும் 21 தலைமுறை இருந்த சாபமாக இருந்தாலும் கூட இந்த ஜென்ரேஷன்ல நீங்க செய்யக்கூடிய உதவி நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்தது பார்க்கும் பொழுது இந்த என்ன சொல்றது, முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய திதி, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதி. இப்போ முன்னோர்கள் எந்த இடத்துல இறந்தாங்க, என்ன ஏது எங்களுக்கு தெரியாது, டேட்டு தெரியாது, டைம் தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்க மகாலய பட்சத்தை யூஸ் பண்ணிங்க. யூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து திதி கொடுங்க, தர்ப்பணம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய சாபமாகட்டும் கோபமாகட்டும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்னும் ஒரு விஷயம் ரொம்ப பெருமையான ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இறந்தவங்களுடைய படத்தை அமாவாசை திதி என்னைக்கு வச்சுட்டு இறந்தவங்களுடைய படத்தை தெற்கு முகமாக நோக்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தாய் தந்தையாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய முன்னோர்கள், அதுக்கு முன்னோர்கள் பாட்டன் பூட்டன் யாருடைய படங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு முகமாக பார்த்து வைத்து 8 விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிக்கோங்க. அது நாலு விளக்கு வந்து உங்களை பார்த்த மாதிரியும் 4 விளக்கு வந்து அவங்கள பார்த்த மாதிரியும் ஏத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஷ்டமி திதிகளில் செய்யலாம், அடுத்தது அமாவாசையில் செய்யலாம். சரிங்களா? இந்த மாதிரி செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேக்சிமம் நம்ம பார்க்கும் பொழுது தகப்பன் வழி தாத்தா பாட்டியோட படங்கள் தான் நம்ம வீட்டில் இருக்கும். தாய் வழி தாத்தா பாட்டை அவங்களுடைய படங்கள் வந்து பெருசாக வந்து வச்சுக்கிறது இல்லை யாரும். அவங்களுக்கும் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்தான். ஏன்னா அவங்களுடைய ஜெனட்டிக்கும் உங்களுக்கு வந்து இன்க்ளூடிங் உள்ளே வரும்.
தகப்பனுடைய ஜெனட்டிக்கும் உள்ள வரும். அதோட நட்சத்திர சாரங்கள், நட்சத்திர புள்ளின்னு ஒன்று இருக்கு இல்லையா, லக்ன புள்ளின்னு ஒன்று இருக்கு. அவங்க வந்து யார் ராகு கேது சாரங்கள் வாங்கியிருக்காங்க அதுலயும் நீங்க பார்க்கணும். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு லக்னம், லக்னாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பு யார மேஷ லக்னமாவே எடுத்துக்கோங்க. லக்னாதிபதினு செவ்வாய் வந்து ராகுவோட சாரத்துல இருந்துச்சுன்னா அவங்க பாட்டனார் வகையில தான் அந்த குழந்தை வந்து பிறந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். கேதுவோட சாரத்துல இருந்துச்சுன்னா அவங்க பாட்டியோட வகையில இந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல சொல்லுங்க, அந்த அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய குணங்கள் கண்டிப்பான முறையில் அந்த குழந்தைக்கு இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ செவ்வானா கோபம், அது வந்துட்டு ராகுவோட சாரத்துல வரும்போது சீரிய கோபம் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லணும். அது போல உங்க தாத்தா மாதிரியே இந்த குழந்தை இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம என்ன சொல்லலாம், எடுத்து சொல்லலாம். இது போலதான் அந்த பரம்பரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கோபமும் சாபமும் கொண்டு வருது. சரி, இந்த ஜென்ரேஷன்ல நீங்க வந்து எதுவுமே எனக்கு வந்து இருக்கக்கூடாது, என்னுடைய அடுத்த ஜென்ரேஷன் வளரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களால முடிந்த அளவுக்கு உங்களால என்ன முடியுமோ அதை வந்து தானம் தர்மங்களாக செய்யும் பொழுது உங்களுக்கு சாபமோ கோபமோ எதுவுமே அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். எது முடியும், உங்களால என்ன முடியும், ஒரு அன்னதானம் பண்ண முடியும்னா அன்னதானம் பண்ணுங்க, இல்லை ஒரு ரத்த தானம் பண்ண முடியும்னா ரத்த தானம் பண்ணுங்க. இந்த தான தர்மங்கள் மட்டும்தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை சிறப்படைய செய்யும், அவங்களுடைய பூர்வ புண்ணியத்தையும் சிறப்படைய செய்யும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு கிடைத்த கல்வியை மற்றவங்களுக்கு எந்த வித எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அது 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 வந்து பார்த்தீங்கன்னா 7 ஜென்மத்துக்கும் பாவங்களை வந்து சேர்க்கவே சேர்க்காது, புண்ணியங்களை மட்டுமே சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இரவு அதாவது படுக்கிறதுக்கு முன்னாடி தனக்கு கிடைத்த கல்வியை மற்றவர்களுக்கு உபதேசம் செஞ்சுட்டு படுத்தோம் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல் டேவும் இரவும் பகலும் 24 மணி நேரம் வந்துட்டு சாமியை வந்து பூஜை செய்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது யாரு கூறிய ரகசியம்? சித்தர்கள் கூறிய ரகசியம். இந்த ரகசியம் நிறைய பேத்துக்கு தெரியாது. ஆனா இப்ப தெரிஞ்சுக்கிட்டவங்க கல்வி மூலியமா பிறருக்கு உதவி செய்யுங்க. என்ன படிச்சிருந்தாலும் சரிதான், கல்வி மூலியமா உதவி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சாபம் கோபம் எல்லாமே நீங்கி புண்ணியங்கள் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்துட்டு தானமாக கொடுங்க. என்ன செய்ய முடியுமோ அதை வந்து தானமாக கொடுங்க. கொடுக்கறது மூலியமா கோபங்கள் சாபங்கள் இல்லாமல் உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் கண்டிப்பான முறையில் மகிழ்ச்சியாகவும் நல்வாழ்வு முறையும் அமையும் அப்படிங்கிறது சித்தர்கள் கூறும் அருமையான ரகசியம். இதை நான் சொல்லிட்டு இந்த வாய்ப்பினை அளித்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்தின் நிறுவனர் ஈஸ்வரி ராஜ் அவர்களுக்கும் கவிதா சக்திவேல் மேடம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க. நன்றி.
மிக அழகாக ஜோதிட இளவரசி திருமதி ராஜலட்சுமி அவர்கள் முன்னோர்கள் சாபமும் நிவர்த்திங்கிறத அழகாக சொன்னாங்க. அதே போல் இலவச கல்வியை கொடுக்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியங்கிறது நம்ம அதை தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது இப்போ கடந்த 22 நாட்களாக அடிப்படை வகுப்புன்னு தொடங்கி இப்போ கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மாணவர் கூட வந்தாங்க இப்போ கருத்தரங்குக்கு. அதே போல் அடுத்தடுத்த வகுப்பு நாங்கள் கொடுக்கலான்னு தான் இருக்கோம். நிறைய எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன வகுப்பு இலவசமாக நாங்கள் கொடுக்குறோங்கிற டீட்டெயில் உங்களுக்கு சொல்லுவோம். மிக்க நன்றி சகோதரி. இப்போ நம்ம திருப்பூர் சகோதரி சார்பில் ராஜலட்சுமி அவருக்கு சிறிய மரியாதை.